Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய வாழ்க்கையில முக்கியமான பயிற்சிங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த பயிற்சியை மிஸ் பண்ணாதீங்க. சனி கொடுக்க யார் தடுப்பார்? சனி பகவானுடைய வக்ரமான கிரக பயிற்சி. அது என்னங்க சனி பகவானுடைய வக்ரமான பயிற்சி? எப்போதுமே சரி, சனி பகவான் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பின்னோக்கி நகர்ந்து வருவார். இப்ப பாருங்க, ஜூலை மாசம் 13ஆம் தேதி அவர் வக்ரமாகிறார். வக்ரனா பின்னோக்கி நகர்ந்து போகக்கூடிய கிரகமாக சனி பகவான் வருவார். 128 நாட்கள் சனி பகவான் வக்ரமாகிறாரு. நவம்பர் மாசம் 18ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ரத்துல இருப்பார். அப்ப இது ஒரு சில பேருக்கு ராஜ யோகத்தையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பயங்கரமான யோகத்தையும் கொடுக்கும். அது ஜாதகத்துல உங்களுடைய பிறந்த நேரம் லக்ன புள்ளிய வச்சு சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க. தயவு செய்து அம்மன் அருள் டிவில இந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. ஏன் சனி பகவானுடைய வக்ர பேச்சு இந்த இந்த ஸ்தலத்தை வந்து கொடுக்குறோம்னா கண்டிப்பா குரு ஸ்தலத்தை வந்து வடக்கு பார்த்த அம்மன் ஸ்தலத்தை வந்து கொடுக்குறோம்னா கண்டிப்பா அது உங்களுக்கு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்கும். இப்ப சனி பகவான் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி இதுலயுமே பாருங்க, ஒரு புத்திசாலி குணம் கொண்ட ஒரே ராசினா மிதுன ராசி தாங்க. இவங்களை மாதிரி யாரும் அறிவா பேச முடியாதுங்க. பயங்கரமா மைண்ட ஷார்ப்பா இருக்கும் உங்களுக்கு. இப்ப நீங்க எந்த வேலையும் கொடுத்து பாருங்க மிதுன ராசிக்கிட்ட, பயங்கரமா யோசிப்பாங்க. பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம், ஒரு அறிவான குணம் மிதுனத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசணும், எப்படி சாதிக்க சொல்லி டேலண்டா யோசிப்பாங்க. படிச்சிருக்கே மாட்டாங்க. அறிவு ஞானம் இவங்கள்ட்ட மாதிரி யார்கிட்ட இருக்காது. காரியத்துல கண் மாதிரி இருப்பாங்க. ஆனா பிரம்மாண்டமா இவங்களுடைய கற்பனை எல்லாம் சும்மா சிம்பிளா யோசிக்க மாட்டாரு. பெரிய லெவல்ல சாதிக்கணுங்கிற எண்ணம் தான் மிதுனத்துக்கிட்ட அதிகமா இருக்குங்க. கலை, இசை எல்லாமே நாட்டம் அதிகமா இருக்கும்.
அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கெல்லாம் இவங்க தான். அப்படிப்பட்ட மிதுனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, 10ல ஒரு பாவி கிரகம் இருக்கணும்னு. உங்களுக்கு இப்ப இருக்குங்க. சனி பகவான் இருக்காரு. சனி போல் கொடுக்க மாட்டார், சனி போல் கெடுக்க மாட்டார் சொல்லுவாங்க. சனி கொடுக்க யார் தடுப்பான்னு பழமொழி சொல்லுவாங்கல்ல. இந்த வக்ரமான காலங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை மட்டும்தான் மிதுனத்துக்கு கொடுக்க போகுது. தடைகளே கிடையாதுங்க. யாருமே கர்மா இல்லாம அந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. அந்த கர்மாவே இப்ப ஜெயிக்கக்கூடிய நேரம் யாருக்கு வருதுன்னா மிதுனத்துக்கு வருது. ஏன்னா சனி பகவான் தான் உங்களுக்கு உங்களுடைய ஆயுள காட்டக்கூடிய கிரகம். 8க்கும் 9க்கும் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை எல்லாத்துக்கும் அவர் தான். அடுத்து 9 உங்களுக்கு நல்லது செய்யறதும் அவர் தான். நல்லா பார்த்துக்குங்க. எப்போதுமே அவர் உங்களுக்கு பாதி நல்லவர் பாதி கெட்டவர் சொல்லுவாங்க. இப்ப முழுக்க முழுக்க உங்களுக்கு நல்லது மட்டும் தான் செய்வார். ஆனா அவர் 9ஆம் பாவத்தை நோக்கி வர்றாரு. இந்த வக்ரமான காலம் எல்லாருமே ஜாதக நோட்டை எடுத்துட்டு வேகமா ஓடுவாங்க. ஆஹா, சனி பகவான் வந்து வக்ரமாகறாரே, என்ன பண்ணலாதும் 10ஆம் இடத்துல போய் ஆகுறாரே, நம்முடைய புகழ் அந்தஸ்தை குறைச்சுறான்னு சொல்லி நிறைய பேர் ஜாதகத்தை நோட்டை தூக்கக்கூடிய நேரம் தான் அந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி. ஏன்னா இனிமே நல்லாமே பக்கவா இருக்கும். தயவு செய்து இது சனி பகவானை பத்தி பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன். உங்க லக்கணத்துல சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பாருங்க. லக்கண அடிப்படையில பிறந்த நேரம் சொல்லுவாங்கல்ல, இந்த பையன் பிறந்த நேரம் தான் எனக்கு டாப்பா இருக்கு, இந்த பையன் பிறந்தா எனக்கு கஷ்டம் வந்து. நிறைய பேர் பாதி நல்லது சொல்லுவாங்க, பாதி கெட்டது சொல்லுவாங்க. மூத்த புள்ள பிறந்த பிறகு இப்படி நல்லா இருந்துச்சு, ரெண்டாவது புள்ள பிறந்த பிறகு இப்படி இருந்துச்சு, எப்ப இதை வச்சா சொல்லுவாங்க. அதனால பிறந்த லக்னம் நேரம் தான் லக்னம்னு சொல்லுவாங்க. லக்னத்துல இருந்து சனி பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்காரு, அவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலனை மட்டும் தூக்கி வச்சு பாருங்க. மிதுன ராசிக்கு மிஸ் ஆகாது பலன். ஏன்னா சில பேர் மிதுன ராசி சொல்றாங்க அம்மன் அருள் டிவில, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருந்துச்சாதான் கால் பண்ணோம் அப்படிங்கிறாங்க. தயவு செய்து சனி பகவானும் பார்த்துட்டாவே பாருங்க, ஜாதகத்துல எப்படி இருக்கான்னு எடுத்து பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும், துல்லியமா கிடைக்கும். ஏன்னா இவர் தான் ஒரு ராசியில 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். மற்ற எல்லா கிரகமும் டக்கு டக்குன்னு போயிருங்க. இவர் 2.5 வருஷம் ஒரு ராசியில முழுக்க நிற்பார். அப்ப ஜாதகத்துல ஒவ்வொரு மனிதனுமே ஜாதகத்தை நீங்க பார்க்க போனீங்கன்னா எடுத்தவொடனே ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு தான் பலனே சொல்லுவாங்க. அவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் சனி பகவான் தான். ஒண்ணு சனி புத்தி வருதான்னு பாத்துக்குங்க, இல்ல சனி திசை வருதான்னு பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு இந்த வக்கரமான பயிற்சியை பாருங்க, உங்களுக்கு துல்லியமா புரியும் பலன். இப்ப பாருங்க, உங்களுக்கு சனி பகவான் பாருங்க 10ஆம் இடத்துல போயிருக்காரு. அதான் சொல்லிட்டேன், 10ல ஒரு பாவி இருந்தா நல்லதுன்னு. 10ல சனி பயங்கரமான ஒரு யோகத்தை தொழில உங்களை டாப்பு கொண்டு போக போகுது. இது கன்ஃபார்மா நடக்கும். என்ன காரணம் தெரியுங்களா? ஏன் தொழில் எடுத்தோம்னா நல்லா இருக்குன்னு நான் சொல்றேன். குருவோட சாரத்துல போறாரு. செப்டம்பர் மாசம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் குரு உங்க ராசியில உட்காந்துறாரு. யாருக்கு ஜாதகத்துல குரு மட்டும் நல்லா இருக்காரோ மிதுன ராசிக்காரன் எழுதியே வச்சுக்கோங்க, தொழில நீங்க பெரிய லெவலுக்கு ஒரு பதவியை பெரிய லெவலில் தொழில நீங்க பெரிய ஆளுன்னு உலகத்துக்கே தெரிய அளவுக்கு நீங்க பெரிய லெவலுக்கு வருவீங்க. இது மிதுனத்துக்கு நம்ம எழுதியே கொடுக்கலாம். ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணும், இல்லைன்னா இங்க வேலை செய்யாது.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய செலவு ரொம்ப பார்த்துட்டாங்க, தொழில் ரீதியா ரொம்ப அடி வாங்கிட்டாங்க. ஒரு வருஷம் இவங்கள மாதிரி யாரும் கஷ்டப்படல, இவங்கள மாதிரி அவமானப்படல, இவங்க மாதிரி வேலை உத்தியோகம் பாக்குற வேலையில எவ்வளவு பிரச்சனை. ஜனவரி மாசத்துல இருந்து கேட்டு பாருங்க, செவ்வாய் நீசத்துல இருந்து கேட்டு பாருங்க, ஜனவரி மாசத்துல இருந்து இவங்களுக்கு வேலை எத்தனை பேருக்கு பறி போணுச்சு மட்டும் கேட்டு பாருங்க. சும்மா மிதுன ராசியை கேளுங்க. ஏன்னா கடன் வந்துச்சா, பகை வந்துச்சா, எதிரி வந்துச்சா, வம்பு வந்துச்சா, வழக்கு வந்துச்சா, கோர்ட்டு கேஸா, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. லாப வருமானம் முடங்குனுச்சு, சகோதர சகோதரி ஒரு மன வருத்தம் வந்துச்சு, தாய் மாமாவோட ஒரு பிரச்சனை வந்துச்சு, மாமனார் மாமியாரோட ஒரு மன வருத்தம் வந்துச்சு, கூட்டு தொழில ஒரு பிரச்சனை வந்துச்சு, தொழில ஒரு பிரச்சனை வந்துச்சு, கணவன் மனைவிக்கு உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை வந்துச்சு, கணவனுக்கு உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை வந்துச்சு. எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க, எதுவுமே நிம்மதி இல்லாம இருக்கிறீங்க. கேட்டு பாருங்க. யாருங்க மிதுன ராசி கேட்டு பாருங்க. ஆமான்னு சொல்லுவார். படிப்பு, கல்வி, தொழில் எல்லாமே தாமதமானுச்சு. சனி பகவான் இப்ப எல்லாத்தையும் உங்களுக்கு சரி பண்ணி பயங்கர லெவலுக்கு உங்களுக்கு கொண்டு போக போறாரு. எடுத்தான முதல் பலன் சொல்லிட்டல, தொழில பெரிய அளவுக்கு டாப்ல வர்றது நீங்களா தான் இருப்பீங்க. குருவும் சனி பகவானும் ஜாதகத்துல நல்லா இருந்தால் அவங்க எல்லாருமே எழுதி வச்சுக்கோங்க, நீங்க ஒரு பெரிய லெவல்ல வர போறீங்க. உங்க லக்குன்னு அடிப்படையில குருவும் சனியும் நல்லா இருக்கணும். தயவு செய்து ஜாதகத்தை பாத்துக்கங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மிதுனம். இந்த வக்ர பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்த போகுதுங்க, பயங்கரமா மாத்த போகுது. டைமிங் பக்காவாக சூப்பரா வேலை செய்யும். இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்க நீங்க வாங்கி தான் ஆகணும். வீடோ இடமோ பூமியோ கட்டி தான் ஆகணும். என்ன காரணம்? சனி பகவான் ஏழாம் பார்வை எங்கே பாக்குறாரு? நாலாம் இடத்தை பாக்குறாரு. அதுவும் குருவோட சாரத்தை வாங்கி பாக்குறதுனால உங்களுக்கு கண்டிப்பா அந்த அனுகூலம் வரணும். தொழிலையிலும் வீடு இடம் பூமியும் வாங்கக்கூடிய யோகம் பக்கவா இருக்கு, பாத்துக்குங்க. இடத்து சம்பந்தமா பூமி சம்பந்தமா உள்ள வழக்குகள் உங்க பக்கம் தீர்ப்பு எழுத போறாங்க. உங்க அரசாங்கம் மூலம் இப்ப உங்களுக்கு தீர்ப்பு எழுத போறாங்க. கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பு இந்த செப்டம்பர் மாசத்துக்குள்ள கண்டிப்பா நடக்கும். ஏன்னா 128 நாட்கள் அவர் வக்ரத்துல இருக்கார். நவம்பர் மாசம் 18ஆம் தேதி வரை சனி பகவான் அவர் எங்கெல்லாம் பாக்குறாரோ அங்க உங்களுக்கு நல்ல பார்வையை கொடுத்துருவாருங்க. ஏன்னா அவர் 12ஆம் இடத்தை பாக்குற உங்க செலவை கம்மி பண்ணுவார், வருமானத்தை பெருக்கி கொடுப்பார் ஃபர்ஸ்ட். ஏன்னா அவர் மூணாம் பார்வை சிறப்பு பார்வை. இப்ப வருமானம் பொருளாதாரம் பயங்கரமான ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. நிறைய பேருக்கு பாருங்க, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், திருமணத்துல உள்ள தடைகள் இருக்கவே இருக்காது பாருங்க. இப்ப பிடிச்ச பெண்ணை காதல் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க பாருங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும் பாருங்க, கருத்திருக்கும் பாருங்க. இப்ப ஏன்னா சனி பகவானும் குரு சாரம், குரு பகவானும் சுயசாரம். எப்ப இருந்து ஆகஸ்ட் மாசம் 13 வந்து அவர் சுயசாரம். இவர் செப்டம்பர் மாசம் 3ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேர் குழந்தை பாக்கியம், காதல் திருமணம் இது எல்லாமே சக்சஸ் ஆகும் பாத்துங்க. ஏன்னா அவர் ஏழாம் இடத்தை 10ஆம் பார்வையை சிறப்பு பார்வை கொடுப்பார் சனி பகவான். அப்ப திருமண வாழ்க்கை கிளியர் ஆகுதா, காதல் திருமணம் சக்சஸ் ஆகுதா? கண்டிப்பா சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல யாரெல்லாம் உங்களை கீழே தலைகீழ பார்த்தா அவனுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்ட போறீங்க. பயங்கர அளவுக்கு ஒரு ப்ரொமோஷன் போக போறீங்க. வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கறவங்களாம் கடனே இருக்காதுங்க. எந்த அளவு பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். உங்க உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும், லோன் சாங்ஷன் ஆகும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி கமிஷன் வியாபாரம் மெயினா ITI field, bank, share marketing இதெல்லாம் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. கண்டிப்பா நீங்க மக்களுடைய தொடர்புல வேலைக்கு போக போறீங்க. ஏன்னா குரு ரெண்டுமே சனியும் குருவும் சாரத்துல வாங்கி ஏழாம் இடத்துல பாக்குறதுனால இங்க பொதுமக்களுடைய சேவையில அரசாங்க வேலையில நிறைய பேர் போறது மிதனமா தான் இருக்கும்.
லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிச்சிடும், சூப்பரா அடிக்கும் இப்ப. ஏன்னா 9ல ராக வந்து சனி பகவானத்தோட வந்துருவார். எப்படி பார்த்தாலும் கிட்ட புனர்பூசணத்துல இறங்கிட்டாருன்னா கண்டிப்பாக வெளிநாட்டுல வெளியுள்ளவங்க லாட்ரி யோகம் கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம் உங்க பக்கம். பெண்களுக்கெல்லாம் வெற்றியா இருக்குங்க. கமிஷன் வியாபாரம், இரும்பு வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் வேலை பார்க்குறவங்க, மருத்துவத்துறை சூப்பரா பட்டை கிளப்புவாங்க. டைமிங் பக்கவா இருக்கு, விட்டுறாதீங்க மிதுன ராசிக்காரங்க. இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்த போதுங்க. நட்சத்திரம் அப்புறம் பார்ப்போமா? முதல் நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்தவங்க. எது வந்தாலும் தைரியமா இருங்க, தன்னம்பிக்கை விடாதீங்க. இதுக்கு முன்னாடி நீங்க இழந்தீங்க, எல்லாமே கஷ்டப்பட்டீங்க, கடனை பார்த்தீங்க, பகையை பார்த்தீங்க, எதிரியை பார்த்தீங்க, வம்பை பார்த்தீங்க, வழக்கை பார்த்தீங்க, கோர்ட்டை பார்த்தீங்க, கேஸை பார்த்தீங்க, நிறைய பேர் பார்த்தீங்க. கேட்டு பாருங்க மிருகசீரத்துல பிறந்தவங்க இனிமே இருக்காது. லைஃப்ல எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. வீடு வாங்கக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாங்கக்கூடிய யோகம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம், சுப செலவு, சுபகாரியம், திருமண பேச்சுக்கள் எல்லாமே நல்லா இருக்கும். எந்த காரியத்திலும் தைரியமா இறங்கிட்டீங்க. இனிமே தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அடுத்து திருவாதிரை பிறந்தவங்க பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய பிரம்மாண்டமான கற்பனை உங்க நிஜமாக போகுது. கலை சம்பந்த தொந்தரவு, இசைத்துறை, மெக்கானிக்கல் துறை, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கெமிக்கல் துறை, அடுத்து இந்த ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, பெரிய பெரிய தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் சூப்பரா இருக்கு. ஏன்னா 9ஆம் ராகு நிக்கிறாரு, ராகு குருவோட சாரத்துல போறாரு, சனி பகவானும் குருவோட சாரத்துல போறாரு. அப்ப பெரிய லெவலுக்கு உங்களுக்கு பட்டமோ பதவியோ புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ திருவாதிரத்துல பிறந்தாலும் கண்டிப்பா லைஃப்ல நடக்கும். இந்த நவம்பர் மாசம் 18க்குள்ள இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியில பாத்துக்கோங்க. அது எது சம்பந்தமா இருந்தாலும் சரி, ஒரு லெவலுக்கு போகக்கூடிய தகுதி வருது. அடுத்து புனர்பூசணத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் யாருக்கிட்ட எப்படி பேசணும் யாருக்கிட்ட எப்படி பண்ணணும் பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. புனர்பூசணத்துல பிறந்தவங்க இனிமேல் லைஃபை சூப்பரா வாழ போறாங்க. புகழ், அந்தஸ்து, கௌரவம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகத்துல எல்லாமே சூப்பரா இருக்கும். கலைத்துறை, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, மெக்கானிக்கல் வேலை பார்க்குறவங்க, நகரம் வச்சிருக்கவங்க, இவங்களெல்லாம் நல்ல ஒரு மாற்றம் வருதுங்க. புனர்பூசணத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு குடும்பத்துல தாய் தந்தை ஆரோக்கியம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாம் வெற்றியா மாறும். புனர்பூசணத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு காலமாக கண்டிப்பா அந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி, வக்ர பெயர்ச்சி பயங்கரமா இருக்கு பாருங்க. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ராஜயோக பெயர்ச்சியாகவே அமைகிறது.